ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மதியம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சமைக்க போகிறோம். என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் மட்டன் பிரியாணிலாம் இல்லை, வெஜ் பிரியாணி. அடுப்பத்து வச்சாச்சு. முன்னே உங்ககிட்ட சொல்லிட்டு இதெல்லாம் தேவையானதை அரைச்சி வச்சாச்சுன்னு. அப்பா, ஏன்னா இங்கே குக்கரில் தான் செய்ய முடியும், குண்டால செஞ்சால் சீக்கிரமாக எங்கே தான் அதுக்கான குண்டான இல்லை. இப்போ எண்ணெய் ஊற்றிப்போம். எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம்.
இப்போ கடுவும் பருப்பு போட்டுக்கலாம். அடுத்தது மிளகா. அப்படியே பையன் கொஞ்சம் நவந்தி நில்ற மேலே அடிச்சிட போகுது.
எலுமிச்சை பழமும்மா.
ஆமாம், அது அப்புறமே தான் புளிஞ்சு விடணும். இப்பெல்லாம் வணக்கணும்ல. நல்லா வணங்கிடுச்சு. அடுத்தது வெங்காயம்
இஞ்சி பூண்டு நசுக்க சொன்னீங்க, போடவே இல்லை.
போடணும். வெங்காயம் வணங்கட்டும், வெங்காயத்தை கூட போடணும். இது என்னன்னு பாருங்க, இஞ்சி பூண்டு. அப்போதானே பிரியாணி மாதிரி வாசம் இருக்கும்.
அது கூடவா தெரியாது.
இருந்தாலும் இங்கே எதுவுமே கிடைக்காதனால நான் இதை எப்படி குத்துறேன் தெரியுமா?
ம்.
ஒரு இரும்பு வச்சு குத்துனோம். அந்த என்னது
அதை நான் தான் குத்துனேன்.
லிவர் வச்சு குத்த தானே இருக்க முடியும். நசுக்கிறது கஷ்டம் இல்லைங்க. வீட்டிலனா மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். நானும் ஒரு மிக்சி வாங்கி வச்சிருக்கேன். அது என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிக்சி வந்து பொட்டுக்கடலை தூள் மட்டும்தான் அரைக்குது, இது எதுவுமே அரைக்க மாட்டேங்குது. இங்க பாருங்க, பொட்டுக்கடலை தூள்னா அரைக்குது, மீதி எதை போட்டாலும் கரண்ட் பத்தல.
சரி, இது எதுக்கு எடுத்து வச்சு இது உள்ள வைங்க.
சும்மாடா அதை எடுத்து காட்டினேன், அதை அரைக்க மாட்டேங்குன்னு சொல்லிட்டு யாராவது வாங்கிட போறாங்க. இங்க இந்த கரண்ட்டுக்கு பத்தாது, வண்டி கரண்ட்டுக்கு பத்தாது. அடுத்து தக்காளி போட்டுப்போம். வாசம் அடிக்குதாடா?
வாசம் அடிக்குதுதான், அடிக்குதுதான் வாசம்.
இஞ்சி பூண்டு உடம்புனாலே தனி வாசனை, சிக்கன் மட்டன் மாதிரி.
ம்.
அது என்ன கத்திரிக்காய், வெண்டைக்காய்,
போட பாருங்க. ஏய், கத்திரிக்காயும் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை எப்படி அரிசி வச்சிருக்கேன் பாருங்க.
பீன்ஸு, கேரட்டு, பருப்பு.
வீணாக தானே போயிடும், அதே போயிட மாட்டேங்குது. அதனால தான் அரிஞ்சிட்டேன்.
ம்.
எல்லா காயும் ஒட்டுக்கப்பட்டு நாளைக்கு வேணா காய் வாங்கிக்கலாம். வண்டியில் ஹீட்டில் வந்து சீக்கிரமாக காய் வீணாக போயிட மாட்டேங்குது.
என்ன காய் போட போறீங்க?
அடுத்தது பாரு, அவரைக்காய், பீன்ஸு, பருப்பு, கேரட்டு எல்லாமே போட போகிறேன். எல்லாம் கொஞ்சம் நேரம் நல்லா 5 நிமிஷம் வணக்கிக்கலாம். வணக்கிட்டே அப்புறம் என்னென்ன போட போகிறேன்னு பாருங்க. பாரு, இப்போ நல்லா இருக்கான்னு பாரு.
அதான் எல்லாம் வணக்கு,
நல்லா வணங்கட்டும். கொஞ்சம் உப்பு போட்டால் தான் நல்லா வணங்கும் சீக்கிரமா.
சீக்கிரமா வணக்கு, வேகமாக வை அடுப்பு.
வேகனா தான் இருக்கும், உப்பு போட்டால் தான் வணங்கும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு போட்டு
போதும் போதும்.
எப்போதான் வணங்குண்டா நல்லா.
கொசு வணக்கிட்டு என்னால் திங்கவே முடியாது அப்புறம்.
மஞ்சத்தூளா தின்னு பார்த்துட்டு தான் சொல்லணும். நல்லா இருந்தா இல்லையா திங்காமே சொல்லக்கூடாது.
சரி வணக்குங்க, தீயற மாதிரி இருக்கு.
சமைக்கிறவங்க தீயிலடா அங்கே போடுறா.
சரி,
இப்போ பாருங்க, நல்லா வணங்கியாச்சு. டேஸ்டாக இருக்கா? எல்லாமே வரைக்குது.
சாப்பிட்டு பார்த்தா தெரியும், வாசம் தான் அடிக்குது.
ஏய், தண்ணி ஊத்துறா போதும், அளந்து ஊற்றிடலாம்.
ஏ
ஓகே, தண்ணி ஊற்றிக்கோங்க.
2
3 2 டம்ளர் தான் போட்டேன்.
3.
4 டம்ளர் தண்ணி
சா இன்னொன்று ஊற்றுங்க, காய் தான் வேகணும்ல.
போதும். அப்புறம் சோறு கொல கொலன்னு இருக்கும், பரவாயில்லையா?
சரி போதும் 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 போதும்.
நீ தான் ஊற்ற சொன்னேன், நல்லா இல்லை நீ தான் பொறுப்பு.
ஐயையோ, பெரிய பொறுப்பு.
ஆமாம், நல்லா இல்லைன்னு திட்டுவாங்கல்ல. என்றைக்குமே சாப்பாடு நல்லா இருந்தால் தானே சாப்பிட முடியும். அரிசி கழுவி நல்லா கொதிச்சிச்சு, அரிசி போடலாம்.
ம் சரி.
நல்லா இருக்க பார்க்குறது. செம்மையா இருக்கு டேஸ்ட்டு. நீ வச்சு பாரு.
ஐயா மாமா, ஐயோ
எப்படி இருக்கு?
ஒன்றுமே உரைக்கல,
டேய், என்ன பத்தல சொல்லு
கொஞ்சோண்டு உப்பு மட்டும்.
இப்போ?
ஆ போதும் போதும்.
இவ்வளோ உப்பா? ஏய், நன்னு போடுவேன்.
சார்
எலுமிச்சம்பழம் புழிஞ்சுட்டா கொஞ்சம் டேஸ்டா இருக்கும்.
ஐயோ, அதெல்லாமா போடுவீங்க?
இங்க பாரு. ஓகே,
ம்
அரிசி போட்டு நெய் கொஞ்சம் ஊற்றிடுறேன். நெய் ஊற்றினா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியா? கடைசியாக ஊற்றுறது, அரிசி போட்டு தான் ஊற்றணும். ஊற்று, அரிசி போட்டு ஊற்றுறேன். விட வெந்தே மாட்டேங்குது பாரு. நீ மட்டும் இன்னைக்கு என்னோட வெஜ் பிரியாணியை சாப்பிட்டு பாரு,
ம்.
செம்ம டேஸ்ட். சிக்கன் பிரியாணி தோத்துரும்.
சரி சரி, போடுங்க போடுங்க.
அந்த சிக்கன் பிரியாணிலாம் சாப்பிடக்கூடாது அதிகம், ஏன்னா அது வந்து ஊசி போட்டு வளர்க்குற கோழி.
அது எங்களுக்கு தெரியும். நாங்கள் நாட்டுக்கோழி மட்டும்தான் திம்போம்.
ஓ, நீங்கள் நாட்டுக்கோழி மட்டும் தான் சாப்பிடுவீங்களோ?
ம்.
இப்போ நீங்கள் நாட்டுக்கோழியா?
இல்லை, போந்தா கோழி.
ரொம்ப வந்தா கோழி தான் சாப்பிடக்கூடாதாச்சு. சாப்பிடலாம் எல்லாத்துக்கு. அப்புறம் இருக்கும்போது நாட்டுக்கோழி இல்லைன்னா தானே தின்னாகணும்.
ஆமாம்.
நம்மளே எத்தனை
இது நெய் ஊற்றல.
நாள் ஊத்துறேன். நெய் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வரும். உருகி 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 உருகி.
ஆ, போதும் போதும். ஜோ ஜோ,
ஏய் அப்பதான் நல்லா இருக்கும். ஒன்று
10 பேர்த்துக்கு சாப்பாடு செய்கிற மாதிரி போட்டு
டேய் அப்பதானே நல்லா இருக்கும். நெய் ஊத்துனா டேஸ்டே தெரியாது உனக்கு. டேஸ்ட் தெரியாதுன்னா இன்னைக்கு மட்டும் எப்படி டேஸ்டா நெய் வாசம். ஆ, நெய் கொஞ்சம் வந்து பாரு எவ்வளவு வாசம் அடிக்குதுன்னு.
வாசம் அடிக்குது பாருங்க. பக்கத்து வண்டிக்காரங்களாம் வர போகிறாங்க. அது எப்பயோ வண்டி ரிவர்ஸ் விட்டுட்டு இருக்காங்க உங்க சாப்பிட்றதுக்கு.
வரட்டும், எல்லாரும் ஆளு கொஞ்சமா சாப்பிடலாம். இப்ப பாரு. டேய் டேய் போதும்டா.
ஐயோ ஐயோ, ஜஸ்ட் மிஸ்டு.
எடுக்கணும்னா கஷ்டம் தெரியுமா? திரும்ப ரேஸ் விடணும் வேணும் பின்னாடி இருந்து.
ஓகே, மூடி வைங்க, வாசம் தூக்குது.
ஓகே, மூடி வச்சிடலாம்.
நான் போயிட்டு குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ஓகே பாய், குளிச்சுட்டு வா. சாப்பிடும்போது எப்படி இருக்குன்னு என்கிட்ட சொல்லணும், ஓகேவா?
ஓகே, நான் போய் அதுக்குள்ளே குளிச்சுட்டு வந்துடுறேன்.
மூடி வைக்க போறேன்.
மூடி வைங்க.
சரி குளிச்சுட்டு வா. அந்த விசில் எடு.
விசில் போடு, விசில் போடு. எங்கடா விசில காணோம்? இந்த கிடைச்சிருச்சு.
ஓ
ஐயோ ஐயோ, சைட்லலாம் தண்ணி வருது.
ஐயோமா, ஐயப்பா சுடு. என்னடா போட முடியல.
குக்கரை கழிக்க மாட்டேங்க.
ஐயோ.
ஐயோ, சைட்லலாம் தண்ணி வருது, வெடிச்சு கிழிச்சிட போகுது.
ஆ ஓகே. ஓகே வேகட்டும்.
நான் இறங்கி ஓடிடுறேன்.
எப்படி சொல்றேன்?
சைட்லலாம் தண்ணி வருது.
ஏய் வெந்தாதான் தெரியும் உனக்கு. ஆளை போடுறான். விசில் வந்துருச்சு. விசில் கொஞ்ச நேரம் ஆனோடனே திறந்து பார்க்கலாம் சாப்பாடு எப்படி இருக்குன்னு.
ஆஃப் பண்ணுங்க சீக்கிரம், எவ்வளோ நேரம்?
ஆஃப் பண்ணிட்டேன்டா. சரி ஆப்பிள் சாப்பிடலாம் மாமா.
பாருங்க, இவர் இப்போதான் எந்திரிக்கிறாரு.
எந்த ஆப்பிள் சாப்பிடலாம்? சாப்பிட்டு சாப்பிடலாம் பாரு. சாப்பாடு ரெடி மாமா, சாப்பாடு ரெடி.
கரெக்டாக சாப்பாடு செஞ்சு முடிச்சோடனே எந்திரிச்சிட்டாருப்பா.
ஆமா, எங்க மாமா சாப்பாடு செய்யணும்னா ஓவரா பில்டப் பண்ணுவாரு, அதான் நானே செஞ்சுட்டேன். இந்தாடா.
5989. அம்மாடியோ,
அம்மா இந்த உங்களுக்கு கொஞ்சம் ஆப்பிள் எந்திரிங்க, வீணாவே போட மாட்டேன். வாங்கிட்டு வந்து வீணா போயிட மாட்டேன். சாப்பிடுதா? நீ சாப்பிடல, நானே சாப்பிட்ருவேன். சோத்துக்கு மட்டும் எந்திரி. அப்பா வெயில் வேற வேவுது. சாப்பாடை சாப்பிட்டு படுத்து தூங்க வேண்டியதான்.
இது என்ன ஒரு?
இதுவா வெஸ்ட் பெங்கால் பார்டரு.
ம்
டம்மி டாக்ஸி போட்டுட்டு தான் உள்ளே போகணும். அதுக்கு தான் வெயிட்டிங்.
ம்
போர்டை கொடுத்துருக்கோம்ல, வந்தவொடனே தான் போகணும்.
சரி சரி.
இல்லைன்னு வச்சுக்க போலீஸ்காரங்க தொல்லை தாங்காது.
ம்
அதனால தான் அதை போட்டு போயிட்டோம்னா
சரி, நான் போய்ட்டு குளிச்சுட்டு வரேங்க, ஆறட்டும்.
நீ போய் குளிச்சுட்டு வா, சாப்பிட்டு சாயந்தரமா கிளம்புனா போதும்.
ஓகே பாய். ஆ சரி, நான் போய்ட்டு குளிச்சுட்டு ஓடி வந்துடுறேன்.
மணி இப்போ 1:30 தானே ஆகுது.
சரி
ஒரு ஒரு குளிச்சுட்டு வா. 2 மணிக்கு சாப்பிட்டு படுத்து தூங்கணும் கொஞ்சம்.
சரி.
நைட்டுக்குள்ள அப்புறம் வண்டி ஓடணும். மாமா ஏய் சாப்பிட்டு படுந்தா. நீ மட்டும் தான் நம்ம முழிச்சிட்டு இருந்த மாதிரி சத்தம் போடுற. நான் தானே முழிச்சிட்டு உட்காந்துருந்தேன். நீ கொஞ்ச நேரம் நான் பாரு முழிச்சிட்டு இருந்தேன். இதில் 2 பேருக்குமே சரியாக தூக்கம் இல்லை. ஆர்டிஓ இல்லை, போலீஸ் இல்லை, இதில் தூக்கம் வேறு. சாப்பிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தூங்கலாம். நைட்டுக்கு தானே வண்டி எடுக்க போகிறோம். நான் பாரு போட்டு படுத்திருந்தேன்.
ம் ம்
2 ஃபோன் கால் வந்துச்சு, தூக்கமே கலைஞ்சிருச்சு. ம்
இது யாந்தட்டு, இது யாந்தட்டு. அவருக்கு சோறு இல்லை இன்னைக்கு.
ஏய் ஒன்று கொடுத்துட்டு சாப்பிட்றா. ம் எப்படி இருக்கு பாரு, அள்ளி தின்னு பார்க்கலாம். எவ்வளோ நேரம் ஆச்சு சுட சுட சாப்பிட்டா எப்படி இருக்கும் டேஸ்டா?
ம்
ம்
ஆ சரி சாப்பிடு.
சூப்பர். ம்
அது யாந்தட்டு,
இதெல்லாம் சாப்பிட்றதா?
இதுதான் வாந்தட்டு.
ஏய் அது இதெல்லாம் ஒரு இதா.
ஓகே பாய்.
பாய்
நண்பர்கள் அனைவருக்கும் காய்கறி பிரியாணிகள் வணக்கம்.
அனைவருக்கும்.
<laughs>
ஓ, இதனாலதான் உன்னை எல்லாரும் பாவன்னு சொல்றாங்களா? ஓகே.